Nallaneram YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். மேசராசி நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கிறது என்பதை காண்போம். எல்லோரும் ஆவலுடன் எதிர்பார்க்கும் பயிற்சி குரு பெயர்ச்சி. நல்லது நடக்குமா, இருக்கிற பிரச்சனைகள் தீருமா அப்படிங்கிற கவலை ஏழை முதல் பணக்காரன் வரை எல்லோருக்குமே உண்டு. பணக்காரனுக்கும் 1000 பிரச்சனை இருக்குது, பரம ஏழைக்கும் 1000 பிரச்சனை இருக்குது, திருமணம் ஆனவருக்கும் 1000 பிரச்சனை, திருமணம் ஆக போகிறவருக்கும் 1000 பிரச்சனை, வேலையில் இருப்பவருக்கும் 1000 பிரச்சனை, வேலை இல்லாதவருக்கும் பிரச்சனை, தொழில் செய்பவருக்கும் பிரச்சனை, தொழில் இல்லாதவருக்கும் பிரச்சனை. பூமியில் மனிதனாக பிறந்தவர்கள் எல்லோருக்குமே ஏதோ ஒரு பிரச்சனை ஓடிக்கொண்டே இருக்குது. எண்ணங்கள் போதும் என்ற மனம் சாந்தி அடைய மாட்டேங்குது. போதும்பா என்று நினைக்க எந்த மனிதனுக்கும் மனம் சாந்தி அடைய மாட்டேங்குது. மன்னவன் பொன்னவன் சுபத்தவன் என்று சொல்லக்கூடிய சுப மங்களகாரகன் ஒரு ராசிக்கு நல்ல ஸ்தான பலம் பெற்று ஒரு ராசியில் பிரவேசம் செய்யும் பொழுது எல்லா பிரச்சனையையும் ஒவ்வொரு படிப்படியாக மெல்ல மெல்ல மேலே முன்னேற்றம் அடைந்து விடுவார்கள். குரு பார்வைக்கு அந்த அளவுக்கு பவர் உண்டு. குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை எல்லோருக்கும் பாரபட்சமின்றி அளந்து வயதுக்கு தகுந்தாற்போல் கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். எண்ணம், சிந்தனை, பேச்சு மேம்படுத்தக்கூடியவர். கோச்சாரத்தில் ராசிக்கு 2, 5, 7, 9 மற்றும் 11ஆம் வீடுகளில் குரு பகவான் வரும்பொழுது குருபலன் வந்துவிட்டது என்று அர்த்தம். குரு இருக்கும் வீட்டிலிருந்து சுப பார்வையால் 3 வீடுகளை சுபத்துவப்படுத்துவார். குரு பார்க்க கோடி நன்மை என்று புராண நூல்கள், ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. மேச ராசிக்கு ஏறத்தாழ ஒரு 3.5 வருடங்களுக்கு மேலாகிவிட்டது குரு பகவானால் நற்பலன்கள் பெற்று. தொழில் ஸ்தானமான 10ஆம் வீட்டிலிருந்து லாபத்திற்கு வந்தார். ஒரு 6 மாதம் இருந்தார். பிறகு விரயம், ஜென்மகுரு. கோச்சாரத்தில் 4, 6, 8, 12 ஜென்ம ராசி. இந்த வீடுகளில் குரு பகவான் வரும்போது கிராமப்புறத்துலலாம் பெரியவர் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நாய் படாத பாடு இது, இந்த அளவுக்கு கஷ்டப்படுறேன், ஆனால் வருமானமே வரமாட்டேங்குது அப்படிங்கிற கவலை. கடந்த ஒரு 3.5 வருடங்களாக மேசராசி அன்பர்கள் நாய் படாத பாடு பட்டு கொண்டிருக்கிறீர்கள். அதற்குண்டான ஊதியம், பொருளாதார நிலை உயரவில்லை. மேசராசி நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம்.
நம்மளுடைய Nallaneram யூடியூப் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி 2024ஆம் வருடம் மே மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை மதிய வேளையில் குரு பகவான் கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். 2025ஆம் வருடம் மே மாதம் வரை 12 மாதங்களுக்கு ஒரு வருடத்திற்கு மேச ராசிக்கு 2ஆம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யப் போகிறார். மேச ராசிக்கு குரு பலன் வந்துவிட்டது. மேச ராசிக்கு பாக்கியாதிபதி சகல சம்பஸ்து குரு பகவான் கொடுத்து தான் ஆகணும். புத்திர பாக்கியம், திருமண பாக்கியம், வீடு, மனை, நிலம், வசதி வாய்ப்புகள் இப்படி எல்லாமே குரு பகவான் கொடுக்க போகிறார். அயன சயன போனஸ்தானாதிபதியும் குரு பகவான் தான் கொடுக்க போகிறார். விரயமும் குரு பகவானால் தான் ஏற்படும். அது சுப விரயமாகவும் இருக்கலாம் அல்லது அசுப விரயமாகவும் கூட இருக்கலாம். 12ஆம் வீட்டுக்கும் 9ஆம் வீட்டுக்கும் அதிபதியான குரு தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே ஓராண்டு காலம் சஞ்சாரம் செய்ய போகிறார். கோச்சாரத்தில் 2ஆம் வீட்டில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்கள் பேச்சு மற்றவர்களிடம் மதிப்பும் மரியாதையும் ஏற்படுத்தும். கொடுத்த வாக்கு சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். 2024ஆம் வருடம் மே மாதம் முதல் 2025ஆம் வருடம் மே மாதம் வரை ஓராண்டு காலத்தில் மேச ராசி அன்பர்களுக்கு, திருமண வயதில் உள்ளவர்களுக்கு, வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு வரன் உடனடியாக செட் ஆகும். திருமணம் நடக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். விரயாதிபதி 2ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும் பொழுது படித்து முடித்துக்கொண்டு வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். விரயாதிபதி 2ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும் பொழுது குடும்பத்திற்கு தெரியாமல் சம்பளமோ அல்லது ஏதோ ஒரு விஷயம் ஏமாற்றுவதற்கான வாய்ப்புகள் இளைஞர்களுக்கு உண்டு. 2ஆம் வீட்டிலே குரு பகவான் வந்திருக்கும் பொழுது பொருள் வரவு, நகை ஆபரணங்கள் வாங்கலாம். நல்ல வேலை அமையும், நல்ல தொழில் அமையும், தொழிலை விரிவுபடுத்தலாம். விவசாயம் முதல் விஞ்ஞானிகள் வரை நீங்கள் வேலை செய்கின்ற அனைத்து விஷயங்களும் பன்மடங்கு பணத்தை கொடுக்கப் போகிறது. பெரும்பாலும் மேஷராசி நேயர்களுக்கு பணப்பிரச்சனை தீரும்.
முதல்ல உங்கள் குடும்பத்தில் பொருளாதார நிலை உயரும். இரண்டாம் வீட்டிலே குரு பகவான் அமர்ந்து 3 வீடுகளை 3 பார்வையால் பார்வை செய்ய போகிறார். குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வையால் மேஷராசிக்கு ஆறாம் இடமான சத்ருஸ்தானத்தை பார்வையீடு செய்கிறார். பகை ஒடுங்கும், நோய் அகலும். கடன் பிரச்சனை இருந்துச்சுன்னா கடனை கட்டிடலாம். வழக்கு, வில்லங்கம், கோர்ட்டு கேஸுன்னு இருக்க பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் தீர்ந்துடும். பல வருடமாக ஒரே கம்பெனியில் வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் உயர் பதவி கிடைக்கல, சம்பள உயர்வு கிடைக்கல, எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம் கிடைக்கும்னு எதிர்பார்க்கலாம். அரசு வேலை, அரசியலில் இருப்பவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், ப்ரொமோஷன் உண்டு. ஆறாம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்யும் பொழுது அதிர்ஷ்டங்கள் பல உண்டு. உங்களை மறைமுகமாக எதிர்த்து கொண்டிருந்த எதிரிகள் காணாமல் தெரித்து ஓடிவிடுவார்கள். குரு பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை மேசராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில். குரு பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை மேசராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் பயணம் செய்யும் பொழுது எதிர்மறையான எண்ணங்கள் உங்களை விட்டு அகலும். எதிர்பாராத கஷ்ட நஷ்டங்கள் வந்து கொண்டிருந்தது, வலி வேதனைகள் கொடுத்து கொண்டிருந்தது, அதெல்லாம் இனி நீங்கும். தேவையில்லாத எதிர்மறையான எண்ணங்கள் மேஷ ராசியினருடைய மனதிலிருந்து அகலப்போகிறது. அஷ்டமத்தை குரு பகவான் பார்வை செய்யும் பொழுது உடல் ஆரோக்கியம் மேம்படும். மறைமுக தொந்தரவுகள் உங்களை விட்டு அகலும். சில பேருக்கு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். லாட்ரியில் பம்பர் ப்ரைஸ் அடிச்சும் கூட பெரிய பணக்காரனாகக்கூடிய வாய்ப்பு மேசராசி நேயர்களுக்கு உண்டு. நல்ல வீடு கட்டலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம். பணப்பிரச்சனை, பொருளாதார நிலை மேச ராசிக்கு மிக சிறப்பு. குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை தொழிற்ஸ்தானமான 10ஆம் வீட்டில் விழுகிறது. இதுவரை வேலை தொழிலில் திருப்தி இல்லாத நிலையில், வருமானம் இல்லாத நிலையில் தொழிலை விட்டுட்டு வந்துடலாம், வேலையை விட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு நிறையா பேர் மனக்குழப்பத்திலேயே ஒரு 3.5 வருடங்களாக போய்கொண்டிருக்கிறது. தொழில் நன்றாக விருத்தி அடையும். தொழில் நல்ல வருமானங்களை கொடுக்கப் போகிறது. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வேலை உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிட்டும். ப்ரொமோஷன், பதவி உயர்வு இது போன்ற நல்ல விஷயங்கள் இந்த குரு பயிற்சியில் நடக்கும்.
விரையாதிபதி இரண்டாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது வெளியூர் வெளிநாட்டில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலைமை வரும். பெரும்பாலான மேசராசி இளைஞர்களுக்கு ஏற்படும். படிப்பு விஷயத்துக்காக கூட வெளிநாடு செல்வதற்கான காலம். விரையாதிபதி இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் பொழுது குடும்பத்துக்கு தெரியாமல் எதையும் மறைக்காதீங்க. பெற்றோர்களுக்கு தெரியாமல் எதையும் மறைக்காதீங்க. விரையாதிபதியாக குரு பகவான் இருக்கும் பொழுது உங்களுக்கு அதுவே வில்லங்கமாக போயிடும். இன்னும் விரிவாக இன்னொரு காணொளியில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை தசாபுக்திகள் வாரியாக குரு பெயர்ச்சி பலன்கள் இன்னொரு காணொளியில் காண்போம்.